யாழ் மாவட்டம் நெல்லியடி போலீசார் முறைப்பாடு பதிவு செய்வதற்காக சென்று பெண்ணொருவரை வன் வன்சொல்லார் திட்டியுள்ளனர் பொதுவாகவே போலீஸ் நிலையங்களில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவது வளமையாகிவிட்டது குறிப்பாக தமிழ் பெண்களிடம் தமது வீரத்தை காட்டுவதும் பெரியவர் சிறியவர் என்று அல்லாமல் தரக்குறைவாக பேசுவது என பல விடயங்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது அதன் இன்றைய தினம் நெல்லியடி போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்வதற்காக சென்று பெண் ஊடகவியலாளர் ஒருவரை வன் சொல்லார் பேசியுள்ளார் காவல் காக்க வேண்டிய போலீசாரே இவ்வாறு நடந்து கொண்டது கண்டனத்திற்குரிய விடயமாகும் மேலும் இவ்வாறு நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் இன்றைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு விடயம் சொல்லலாம் நினைக்கிறேன் இது தப்பாக நினைக்காதீங்க இதால் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நெல்லியடி பொலிஸுக்கு ஒரு ஒன்று போடுறதுக்காக போயிருந்தேன் அங்கே மதிக்க தெரியாது சில போலீஸார் இப்ப நிறைய இடத்துலயும் எல்லாரையும் நான் சொல்லல சிலர் இருக்காங்க எப்படி என்று சொன்னா சிங்களம் கைக்கிறார்கள் தமிழ் புள்ளிகள் வந்த உடனே சிங்களத்தால கழிக்கிறது எங்களுக்கு தெரியாது அதாவது அஹ் தமிழால சார் மேர எங்களுக்கு தமிழ் மண்ணும் சில பேர் அப்படி கழிக்கிறது இல்ல சிங்கள பொலிஸ் இருக்க என்னென்னு பாத்தீங்கன்னா சொன்னா இப்ப இன்றைக்கு நடந்த விஷயத்துல நான் அவரு சில எவிடன்ஸும் வச்சிருக்கேன் ரெக்கார்டிங் பண்ணி வச்சுக்கேன் அவரை அதை எதிர்பார்க்கல எனக்கு தெரியாது போதையில இருந்தாரோன்றதும் எனக்கு தெரியாது அவர் என்னன்னு பாத்தீங்கன்னா எண்டி போட போன இடத்துல என்னோட வாக்குவாதம் செய்து அவருடைய பதவியில இருந்து எந்த எந்த பெண்ணுமே பாதுகாப்பு போலீஸ் போலீஸ் காவல்துறை பாதுகாப்புன்னு தான் போறது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிங்கள போலீஸும் ஒரு தமிழ் போலீசார் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு அந்த சிங்களம் கைக்கிற போலீசார் ஒரு கீழ்த்தனமான அதாவது எங்கென்ன மொழியில் சொல்லுவோம் மேடம் இது ஒரு கூடாத ஒரு வார்த்தை அது நான் ரெக்கார்டிங்ல போறேன் நீங்க கேளுங்க அந்த விஷயத்த எந்த ஒரு பெண்ணும் நாங்க போற வழியா நாங்க ஒன்னும் குற்றம் செய்து போறது இல்லை அந்த இடத்துக்கு எங்களுக்கு இதான இப்ப நாங்களும் அவியலுக்கு ஒரு முறைப்பாடு இடாமல் நாங்கள் அந்த விஷயத்த செய்தா எங்களுக்கு அவையை கேப்பி நம்ம திருப்ப வர்றதுக்காக மட்டும்தான் அவையிட்ட போய் நான் முறப்பாடுறோமே தவிர அவியல் அங்க இருந்து கோர்ட்ஸுக்கு தான் படி நம்ம அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அந்த இடத்துல நாங்க வந்து முறப்பாடு போன இடத்துல அந்த போலீசார் பிரச்சனைய கேட்டு பிரச்சனையை எடுக்காத பிரச்சனை இல்லை ஆனா அவர் கழிச்ச கதை எந்த ஒரு பெண்களுக்கு மீது தமிழ் புள்ளிகளுக்கு கூடியவங்க நடக்கிறது எந்த இடத்துலயும் கழிக்க போனா அந்த தமிழ் தான சிங்களத்தா என்னன்னாலும் கைக்கலாம் நினைச்சு கிழிச்சது அதுதான் சில சிங்கள சிங்கள போலீஸ் போலீஸ் தமிழாகலம் சிங்களம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக் சில போலீஸ் பொலிஸ்தர் இருக்கணும் இப்படியான ஒரு என்னன்னு சொல்ற கூடியவங்க நிறைய இடத்துல சிங்கம் தெரியாதவங்கள மட்டமா கேட்கிறது அவைகளுக்கு நாங்கள் எஞ்சி எடுக்க சொல்லி போனா எங்களுக்கு அதுக்கு ஒண்ணும் செய்யணும் இவங்க பிரச்சனைக்கு இது தீர்வு தர ஏழுமா ஏழுமாண்டா அவை முறப்படுறது எங்களுக்கு இது தரணும் அப்படி இல்லைன்னா ஒரே இதா முடிவா சொல்லணும் இதா அதை விட்டுட்டு அவியலுக்கு அவியலுங்களை கீழ்த்தனமா பேசுற அளவுக்கு நாங்கள் தப்பு செய்துட்டு அங்கே போகலை எந்த எந்த ஒரு ஆ இருந்தாலும் விச ஒரு எந்தி போட போய்களும் அவையில் எல்லாருமே தப்பு பண்ண இருக்க முடியாது சரியா சில சிங்களம் தெரிகிறார்களோடய பேசுறீர்கள் சிரிச்சு கைச்சு ஏனோ நம்ம தெரிஞ்சபடியா நீங்க சிரிச்சு கைச்சு பேசுறீங்க இதே எங்களுக்கு தமிழ் தெரிஞ்சது இங்களை பற்றியே கழிக்கிறது சிங்களத்தால கழிக்கிறது சிலதுகள் தெரிஞ்சதால என்ன செய்ய வியாம இருக்கிறது பொலிசர்னு நான் ஒருத்தரையும் பயப்படாம இல்லை நான் நேரத்தின்படிதான் கைக்கிறேன் நிதாள வர பிரச்சினையும் நான் ஏற்றுக்கொள்வேன் அந்த பொலிசர் கைச்ச ரெக்கார்டிங்க இத கேளுங்க சரியா இது நான் நிறையவே இருக்கு நான் இதை தான் அந்த இதை போடுறேன் இது எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை நடக்குது தயவு செய்து சிங்கனம் தமிழ் அப்படின்னு சொல்லி பேச்சு பிரிவு காட்டாம எல்லாருக்கும் ஒரே இதா இருங்க கதைக்கேகளையும் முதல் உங்கள்கிட்ட பெரிய பெரியாக்களும் வயசு போனார்களையும் இப்படித்தான் கதைக்கணும் சரியா நான் எண்ணி போட போயங்களையும் பார்த்தேன் எண்ணி போடுறதுக்கு நிறைய பிரச்சனை நீ எடுக்கிறியா இல்ல நீ எழுதுறியா நான் எழுதுட்டாள் அப்படி நிறையவே பிரச்சனை அங்க நடக்குது நான் பாத்துட்டேன் பெய்யாம இருக்கிறது சரி அவைய சண்டை வர்றதையும் பாத்துருக்க அப்படியான அப்படியானதுல நாங்க வரையக்கு இல்லை நீங்க எங்களுக்கு மதிப்பு தருவோம் வேணாம் நாங்க மற்றது தப்பு செஞ்சு நாங்க யாருமே அங்க வரது இல்ல சரியா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மதிப்பு பெரிய வேணா அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க முதல்ல சரியா அதை விட்டு இந்த இதுல தூசண தலை கழிச்சிருக்காரு அவர் சரியா இந்த ஒரு கொஞ்சம் இது தூசண தலை மதிச்சு நடவங்க ஆறா இருந்தாலும் அவையெல்லாம் இப்ப ஒரு கதைக்கு அவையில பெத்ததும் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்களும் போலீஸில் என்றி போட போயிருக்கில்ல நிறையவே இந்த பிரச்சனை நடக்கிறது இல்லை சில இடங்களும் கூடியவங்க சில போலீஸார் எல்லாருமே இல்லை சில போலீஸார் இது செய்யறது நடந்து கொண்டேதான் இருக்கு இதே மே ஆராய்ச்சி பார்த்தா இந்த போலீஸ் அதிகாரிகள் நிறையவே இப்படியான பிரச்சனையை வந்து கொண்டே இருக்கு இன்றைக்குன்னா அந்த ரெக்கார்டிங் பண்ணது இதில் சில சொல்லக்கூடாது நேரத்தில் பின் நேரத்தில் பார்த்தீங்கன்னா போதையில் எரிப்பினர் அந்த நேரத்தில் எந்த நேரத்திலையும் காவல்துறை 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 தோழன் நண்பன் ஃப்ரெண்ட் சொல்லுவாங்க எல்லாமே ஒரு இதுலாம் வருது அப்படி சொல்லுவாங்க ஆனா அது அப்படி இல்லை இப்ப அப்படி நடக்கிறது இல்ல இப்ப எட்டு ஒன்பது மணிக்கு இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் ஷேர் பண்ணுங்க